ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துதலையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். வேதாகம தேன்துளிகள் என்ற பகுதியிலே நாம் சிந்திக்கின்ற பகுதி புதியவைகள் பத்து. வேதத்தில் புதிய காரியமாக ஒரு பத்து காரியங்கள் வேத வசனத்தில் சொல்லப்படுகிறது. அவைகளை பார்க்கலாம். முதலாவது புதிய ஆவி, எபே எசேக்கியேல் பதினொன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். ரெண்டாவது புதிய இருதயம், இது எசேக்கியேல் பதினெட்டாம் அதிகாரம் முப்பத்தோராம் வசனம். மூன்றாவது புதிய மனுஷன், இது கொலோசியர் மூன்றாம் அதிகாரம் பத்தாவது வசனம். நான்காவது புதிய கற்பனை, ஒன்று யோவான் ரெண்டாம் அதிகாரம் எட்டாவது வசனம். ஐந்தாவது புதிய உபதேசம், இது அப்போஸ்தலர் பதினேழாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம், மார்க்கு ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம். ஆறாவது புதிய கட்டளை, இது யோவான் பதினெட்டாவது அதிகாரம் முப்பத்தி நாலாவது வசனம். ஏழாவது புதிய உடன்படிக்கை, இது மத்தேயு இருபத்தி ஆறாவது அதிகாரம் வசனம் இருபத்தி எட்டு. எட்டாவது புதிய சிருஷ்டி, இது ரெண்டு கொரிந்தியர் ஐந்தாம் அதிகாரம் பதினேழாவது வசனம், கலாத்தியர் ஆறு பதினஞ்சு. ஒன்பதாவது புதிய பூமி, இது ரெண்டு பேதுரு மூன்றாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனமும் வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தோரு அதிகாரம் முதல் வசனம். பத்தாவது புதிய வானம், இது ரெண்டு பேதுரு மூன்றாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனமும் ஏசாயா அறுபத்தைந்து அதிகாரம் பதினேழாவது வசனம் சொல்லப்படுகிறது. இவ்விதமாக வேதத்திலே புதியவைகள் பத்து என்ற தலைப்பிலே நாம் வாசித்தோம். இந்த புதிய கற்பனை, புதிய சிருஷ்டி, புதிய உடன்படிக்கை, புதிய கட்டளை, இன்னும் புதிய வானம், இவைகளை வேதத்திலே குறிப்பிட்ட பகுதிகளை நாம் வாசித்து தியானிப்போம். கர்த்தர் நம்மை புதிதாக மாற்றுவார், புதிய சிருஷ்டியாக மாற்றுவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.